ஒரு லோ பட்ஜெட்ல ஒரு செடான் வண்டி பாக்குறீங்கன்னா இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும். இன்ஜின் பாடி எல்லாமே வந்து பக்காவா இருக்கு. வெறும் நாற்பதாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. ஒரு நாலு ஐம்பது கேட்குறோம், நெகோசியபிள் தான். நேர்ல வந்து வண்டி பாருங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிருக்கிற விலை ரெண்டு நாற்பத்தஞ்சு சொல்றோம், நெகோசியபிள் தான். இந்த வண்டி எடுத்தீங்கன்னா எந்த ஒரு செலவும் இல்லாம ஓட்டின்னு இருக்கலாம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிருக்கிற விலை வந்து பாத்தீங்கன்னா நாலு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபா சொல்றோம், நெகோசியபிள் தான். நேர்ல வந்து வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால என்ன பண்ண முடியும் நான் பண்ணித்தரேன். வண்டி உள்ள பாருங்க, சீட் கவரு, ஃப்ளோர் மேட்டு, மேல அப்பல்சரு, டோர் பேடு எல்லாமே வந்து புதுசு தான் போட்டிருக்குது. அதே மாதிரி நம்ம கிட்ட வந்து ஃபுல் ஃபினான்ஸ் ஆப்ஷன், லேட்டஸ்ட் வண்டினா நம்ம கிட்ட ஃபுல் ஃபினான்ஸ் ஆப்ஷனும் வண்டிங்க அவைலபிள் இருக்கு. Vannam Media நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். சாய் மணிஷ் கார்ஸ்ல இருந்து கிஷோர் பேசுறேன். சாய் மணிஷ் கார்ஸ் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா சென்னை அம்பத்தூர் சூரப்பட்டு வேலம்மாள் காலேஜுக்கு ஆப்போசிட்ல இருக்கு. நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா லோ பட்ஜெட்ல இருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் வண்டிங்க இருக்கு. அதுவும் ஃபினான்ஸ் ஆப்ஷனோட வண்டிங்க இருக்கு. நம்ம வந்து ஆல் ஓவர் the Tamil Nadu வந்து லோடு வண்டிக்கு ஃபினான்ஸ் வாங்கி கொடுக்குறோம். நம்ம கிட்ட வந்து டாடா ஏசி, இன்ட்ரா, பொலிரோ, தோஸ்து, ஃபுட் ட்ரக்கு எல்லா மாடல்லையும் வண்டிங்க இருக்குது. உங்களுக்கு ஒரு நல்ல வண்டி கம்மி பட்ஜெட்ல நல்ல குவாலிட்டியா வேணும்னா நீங்க சென்னையில இருக்கிற சாய் மணிஷ் கார்ஸ் வாங்க. நம்மளால பெஸ்டா என்ன பண்ண முடியும் நான் பண்ணித்தரேன். அதே மாதிரி நம்ம கிட்ட வந்து ஃபுல் ஃபினான்ஸ் ஆப்ஷன், லேட்டஸ்ட் வண்டினா நம்ம கிட்ட ஃபுல் ஃபினான்ஸ் ஆப்ஷனும் வண்டிங்க அவைலபிள் இருக்கு. உங்களுக்கு ஒரு நல்ல வண்டி வேணும், என்கிட்ட காசு இல்லை ஆனா எனக்கு ஒரு லோடு இருக்கு அப்படின்றவங்க நீங்க நேரா சென்னையில இருக்கிற சாய் மணிஷ் கார்ஸ் வாங்க. நம்மளால பெஸ்டா என்ன பண்ண முடியும் நான் பண்ணித்தரேன். நன்றி, வணக்கம். இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா இன்ட்ரா we ten ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு மாடலு, இருபத்தி ரெண்டு ரெஜிஸ்டர், சிங்கிள் ஓனர். இந்த வண்டி வந்து வெறும் நாற்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. இந்த வண்டிக்கு வந்து ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் எடுத்து கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற விலை வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாலு ஐம்பது கேட்குறோம், நெகோசியபிள் தான். நேர்ல வந்து வண்டி பாருங்க. இந்த கேஸ் கம்பெனில ஓட்டுறவங்க, கொஞ்சம் லோடு வந்து ஹைட் லோடு ஓட்டுறவங்களுக்கு இந்த வண்டி வந்து ஒரு பக்கா வண்டியா இருக்கும். கூண்டே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு அடி ஹைட் இருக்குது ஓப்பன் குண்டே. ஸோ அதனால ஹெவி லோடு ஏற்றுறவங்களுக்கு இந்த வண்டி வந்து ஒரு பக்கா கண்டிஷனாக இருக்கும். இன்ஜினும் வந்து நல்லா பக்காவா இருக்கு. இன்டீரியரு, இன்ஜினு, பாடி எல்லாமே வந்து பக்காவா இருக்கு. வெறும் நாற்பதாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. நேர்ல வாங்க, வண்டி செக் பண்ணுங்க. நம்மளால என்ன பண்ண முடியும் நான் பண்ணித்தரேன். சென்னையா இருந்தீங்கன்னா ஒரு நாலு இருபது, நாலு முப்பது வரைக்கும் கூட ஃபினான்ஸ் வாங்கி கொடுத்துறேன். வெளியூரா இருந்தீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபா கட்டுற மாதிரி வரும். நேர்ல வாங்க, வண்டி செக் பண்ணுங்க. நம்மளால பெஸ்ட்டா என்ன பண்ண முடியும் நான் பண்ணித்தரேன். இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கோல்டு பிளஸ், சிங்கிள் ஓனர்.
அதுவும் இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா வெறும் லோ கிலோமீட்டர் ஓடின வண்டி, வெறும் இருபதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் எடுத்து கொடுத்துடலாம். வண்டி வந்து கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு, ஸ்டெப்னி வந்து யூஸே பண்ணல. பாடி, இன்டீரியரு, பெயிண்டிங்கு எல்லாமே வந்து பக்கா கண்டிஷன்ல இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிருக்கிற விலை வந்து பார்த்தீங்கன்னா நாலு தொண்ணூறு சொல்றோம், நெகோசியபிள் தான். நேரில் வந்து வண்டி பாருங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் நான் பண்ணித்தரேன். சென்னை கஸ்டமராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நாலு எழுபது நாலு எண்பது வரைக்கும் கூட ஃபினான்ஸ் வாங்கி கொடுத்துறேன். வெளியூர் கஸ்டமராக இருந்தீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபா கட்டுற மாதிரி வரும். நேரில் வந்து வண்டி செக் பண்ண நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் நான் பண்ணித்தரேன். இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாடி எல்லாமே வந்து புதுசாக கட்டி இருக்கு, பக்கா கண்டிஷன்ல இருக்கு. உள்ள ஸ்டெப்னி கூட பாருங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், யூஸே பண்ணாத வண்டி ஸ்டெப்னி இது. அதான் இதில் வந்து ரிவர்ஸ் கே ரிவர்ஸ் சென்சார் இருக்குது. அதே மாதிரி இந்த வண்டியில் வந்து மோடு மாற்றி ஓட்டலாம். அதான் காரில் வர மாதிரி ஈகோ மோடு, பவர் மோடுன்ற மாதிரி இந்த வண்டியில் மோடு மாற்றி ஓட்டலாம். வெறும் இருபதாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டி, ஒரு புது வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வண்டி வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டியில் எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. நேரில் வாங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் பண்ணி தரேன். இந்த வண்டியில் வந்து உள்ள வந்து மியூசிக் சிஸ்டம்லாம் இருக்குது, எல்லாமே அப்படியே செட்டாக இருக்குது. வண்டி அப்படியே கொடுத்துடலாம். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு S super Ace mint, single owner கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டிக்கு எட்டு மாசம் எஃப்சி, எட்டு மாசம் இன்சூரன்ஸ் வந்து கரண்ட்ல இருக்கு. வண்டி இன்டீரியரு, பாடி, இன்ஜின் எல்லாமே வந்து பக்கா கண்டிஷன்ல இருக்கும். இந்த வண்டி எடுத்தீங்கன்னா எந்த ஒரு செலவும் இல்லாம ஓட்டின்னு இருக்கலாம். ஒரு லோ பட்ஜெட்ல ஒரு எட்டு அடி தொட்டி வண்டி, பவர் ஸ்டேரிங் வச்ச வண்டி வேணும்னு கேட்கறவங்களுக்கு இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிருக்கிற விலை ரெண்டு நாற்பத்தஞ்சு சொல்றோம், நெகோசியபிள் தான். நேர்ல வந்து வண்டி பாருங்க, நம்மளால பெஸ்ட்டா என்ன பண்ண முடியும் நான் பண்ணி தரேன். சென்னை கஸ்டமரா இருந்தீங்கன்னா ஒரு ரெண்டு முப்பது வரைக்கும் கூட நான் ஃபினான்ஸ் வாங்கி கொடுத்துறேன். வெளியூர் கஸ்டமரா இருந்தீங்கன்னா ஒரு முன்ன பின்ன ஆகும். இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா டாடா இண்டிகோ இசிஎஸ் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு, ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. ஓன் போர்டு வண்டி தான் இது. இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறோம், நெகோசியபிள் தான். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் நான் பண்ணித்தரேன். இந்த வண்டி எஃப்சியும் இன்சூரன்ஸும் கரண்ட்ல இருக்கு. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங் வந்துடும், ரெண்டு ஃப்ரண்ட்ல ரெண்டு விண்டோவுமே பவர் விண்டோ வந்துடும். நாலு டயருமே வந்து உங்களுக்கு ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும். ஒரு லோ பட்ஜெட்ல ஒரு செடான் வண்டி பார்க்குறீங்கன்னா இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். இந்த வண்டி பார்க்கணுன்றவங்க சென்னையில் இருக்கிற சாய் மணிஷ் காசு வாங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் நான் பண்ணி தரேன். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஃப்சி வந்து ஒன்றரை வருஷம் கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் வந்து ஒரு மூணு மாதம் கரண்ட்ல இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணியிருக்கிற விலை வந்து பார்த்தீங்கன்னா மூணு தொண்ணூத்தஞ்சு சொல்கிறோம், அதுவும் நெகோசியபிள் ப்ரைஸ் தான்.
இந்த வண்டி வேணுன்றவங்க சென்னையில் இருக்கிற சாய் மனிஷ் கார்ஸ் வாங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும்னு நான் பண்ணித்தரேன். இப்போ வந்து எல்லாருமே வந்து கொரியருக்கு ஒரு லேட்டஸ்ட் வண்டி கேட்குறீங்க, அவங்களுக்கு இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். அதே மாதிரி இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு டயருமே வந்து உங்களுக்கு ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்கும். இன்ஜினும் வந்து ஒரு பக்கா கண்டிஷனில் இருக்கும். கம்பெனி ஒரிஜினாலிட்டியாக இருக்குது வண்டி. இந்த வண்டிக்கு வந்து சென்னையாக இருந்தீங்கன்னா ஃபுல் ஃபினான்ஸ் கூட நான் வாங்கி கொடுத்துறேன். வெளியூராக இருந்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு ஐம்பது ரூபா கட்டுற மாதிரி இருக்கும். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ணுவோம் நான் பண்ணி தரேன். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா அசோக் லேலாண்ட் தோஸ்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டிக்கு வந்து ஒரு வருஷம் எஃப்சி எடுத்து கொடுத்துடலாம். இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் வரைக்கும் கரண்ட்ல இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிருக்கிற விலை வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபா சொல்றோம், நெகோசியபிள் தான். இந்த வண்டியில வந்து பார்த்தீங்கன்னா பாடி, டயரு, ரெண்டு ஃப்ரண்ட் டயர் ரெண்டுமே புதுசு, எம்ஆர்எஃப் டயர் போட்டிருக்கோம், புது டயர் போட்டிருக்கோம். உள்ள இன்டீரியர் எல்லாமே வந்து பக்கா கண்டிஷன்ல இருக்கும். ஒரு க்ளோஸ்டு தோஸ்து லோ பட்ஜெட்ல பாக்குறீங்கன்னா இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும். இந்த வண்டி வந்து பாருங்க எவ்வளவு தெளிவா இருக்கு பாருங்க. கீழே சேஸு, டயரு, உள்ள இன்டீரியரு எல்லாமே வந்து பக்கா கண்டிஷன்ல இருக்கும். இந்த வண்டியில வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட்ல ரெண்டு புது டயர் போட்டிருக்குது. பாடி, இன்டீரியரு எல்லாமே வந்து பக்கா கண்டிஷன்ல இருக்கும். நீங்க எடுத்தா எந்த ஒரு செலவும் பண்ண வேணாம். இந்த வண்டி வேணுன்றவங்க சென்னையில இருக்கிற சாய் மனிஷ் கார்ஸ் வாங்க, நம்மளால பெஸ்ட்டா என்ன பண்ண முடியும் நான் பண்ணி தரேன். வண்டிக்கு வந்து நம்ம கேட்குற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா நாலு முப்பத்தஞ்சு சொல்றோம், நெகோசியபிள் தான். வண்டிக்கு லோன் வந்து பாத்தீங்கன்னா நாலே கால் லட்சம் வரைக்கும் நான் லோன் வாங்கி தந்துடுறேன். ஒரு பத்து ரூபா இருபது ரூபா கட்டுற மாதிரி இருக்கும் வெளியூர் கஸ்டமரா இருந்தா. சென்னை கஸ்டமரா இருந்தா ஃபுல் லோன் கூட நான் வாங்கி தரேன். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ணுவோம் நான் பண்ணி தரேன். இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு அசோக் லேலண்ட் தோஸ்து, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டிக்கு ரெண்டு வருஷம் எஃப்சி எடுத்து கொடுத்துடலாம். ஏழு மாசம் இன்சூரன்ஸ் வந்து கரண்ட்ல இருக்கு. இந்த வண்டி வந்து ஒரு லோ கிலோமீட்டர் ஓடின வண்டி தான். டயர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும். உள்ள இன்டீரியரு, அப்பல்சரு, சீட் கவரு எல்லாமே போட்டிருக்குது. இந்த வண்டி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எந்த செலவுமே இருக்காது. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணியிருக்கிற விலை வந்து பாத்தீங்கன்னா நாலு எண்பத்தஞ்சு சொல்றோம், நெகோசியபிள் தான். நேர்ல வந்து வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால பெஸ்டா என்ன பண்ண முடியும் நான் பண்ணித்தரேன். இந்த வண்டி வேணுன்றவங்க சென்னையில இருக்கிற சாய் மனிஷ் கார்ஸ் வாங்க, நம்மளால என்ன பெஸ்டா பண்ண முடியும் நான் பண்ணித்தரேன். இந்த வண்டிக்கு லோன் வந்து பாத்தீங்கன்னா சென்னையா இருந்தீங்கன்னா ஃபுல் ஃபைனான்ஸ் கூட நான் வாங்கி தரேன். வெளியூரா இருந்தீங்கன்னா ஒரு இருபதோ முப்பதோ கட்டுற மாதிரி வரும். ஃபர்ஸ்ட் நீங்க நேர்ல வந்து வண்டி பாருங்க, நம்மளால பெஸ்டா என்ன பண்ண முடியும் நான் பண்ணித்தரேன். வண்டியோட இன்டீரியர்லாம் பாருங்க, வீடியோல நம்ம காமிக்கிறோம். வண்டி உள்ள பாருங்க, சீட் கவரு, ஃப்ளோர் மேட்டு, மேல அப்பல்சரு, டோர் பேடு எல்லாமே வந்து புதுசு தான் போட்டிருக்குது. அதே மாதிரி டயர் வந்து பாத்தீங்கன்னா எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும்.
உங்களுக்கு இந்த வண்டி எடுத்தா எந்த ஒரு செலவும் இருக்காது. இந்த வண்டி வேணுன்றவங்க சென்னையில் இருக்கிற சாய் மனிஷ் கார்ஸ் வாங்க. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று டாடா ஏஸ் ஹெச்டி டைப்பு, சாதா டாடா ஏஸ் தான் இது. ஒரு லோ பட்ஜெட்டில் கூண்டு வண்டி பார்க்குறவங்களுக்கு இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணியிருக்கிற விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். சென்னையாக இருந்தீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபா கட்டினீங்கன்னா பேலன்ஸ் ஃபினான்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு டாடா ஏஸ் ஹெச்டி. இந்த வண்டிக்கு வந்து ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு வந்து நம்ம கோட் பண்ணியிருக்கிற விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று எண்பது சொல்கிறோம். ஒரு லோ பட்ஜெட்டில் டாடா ஏஸ் கூண்டு வண்டி வேணுன்றவங்களுக்கு இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். இந்த வண்டிக்கு வந்து ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் எடுத்து கொடுத்துடலாம். சென்னையாக இருந்தீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபா கட்டினீங்கன்னா பேலன்ஸ் ஃபினான்ஸ் வாங்கி கொடுத்துடலாம். வெளியூராக இருந்தீங்கன்னா இந்த வண்டி வந்து ஃபினான்ஸ் பண்ண முடியாது, கேஷ் கட்டி தான் நீங்கள் எடுக்கணும். இந்த வண்டி வேணுன்றவங்கள சென்னையில் இருக்கிற சாய் மனிஷ் கார்ஸ் வாங்க, நம்மளால் எனக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் பண்ணி தரலாம். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா அபே சிஎன்ஜி வண்டி, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு ரெஜிஸ்டர், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. உங்களுக்கு இந்த வண்டி வந்து ஆஸ் it is கண்டிஷனில் ஒன்று எழுபது கொடுக்கலாம். இல்லை எனக்கு வந்து எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா இந்த வண்டி வந்து ஒரு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு வந்து ரெண்டு வருஷம் எஃப்சி, மூணு மாதம் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் கொடுக்குற மாதிரினா ரெண்டு லட்ச ரூபா வரும். இல்லை ஆஸ் it is கண்டிஷன்னா ஒன்று எழுபதுக்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். இந்த வண்டி வேணுன்றவங்க சென்னையில் இருக்கிற சாய் மனிஷ் கார்ஸ் வாங்க, நம்மளால் பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் நான் பண்ணித்தரேன்.